எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த உண்டியல் தாங்க ஓப்பன் பண்ண போகிறோம். இந்த உண்டியல் பற்றி பேசி ஆகணும். பிரியா நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த உண்டியலை தான் வந்து சில்ட்ரன்லாம் சேர்த்து வைக்கும்.
எப்படி சேர்த்து வைக்க சொல்றியா?
சொல்ல மாட்டேன்னா அப்பா வந்து கடைக்கு போவாரா, வீடியோக்கு தெரியும், ஏதாவது வேணும்னா திடீர்னு போய் வாங்கணும் செய்யணும். அப்போ வந்து 2 ரூபா 1 ரூபா 5 ரூபா காயின் இந்த மாதிரியெல்லாம் சில்லறை கொடுப்பாங்கல்ல, அதை அந்த சில்லறை எடுத்துகிட்டு வந்துட்டு நேராக அப்பா உண்டி அப்படின்னு வந்து உண்டியல் காட்டும். அவர் பாக்கெட்டில் கடையில் கொடுக்குற சில்லறை அப்படியே 5 ரூபாவோ 10 ரூபாவோ அந்த சில்லறை வந்து அப்படியே போட்டுருவார். அப்புறம் வந்து இதில் வந்து நிறைஞ்சிச்சின்னா எடுத்து போட்டு மாற்றி ஒரு மண் உண்டியல் வாங்கி மண் உண்டியலில் வந்து நோட்டுங்களாம் மாற்றி போட, 500 ரூபா நோட்டு புது நோட்டே வாங்கின்னு வர சொல்லி எங்கள் அப்பா புதுசே போட்டு சேமிச்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் அப்படி சேர்த்து தான் பிரியா வந்து 68,000 69,000 சேர்ந்தது. கல்யாணத்துக்கு முன்னே தான் உடச்சி அதில் கட்டை எறும்புலாம் ஏறி அது வந்து வீடியோவே போட்டிருக்கு பிரியா சேனலில். அந்த காசு வச்சு தான் கேமராவே வாங்கணும் பிரியாவுக்கு. நான் வந்து நம்ம யூஸ் பண்ணுற கேமராவே நீ எடுத்துன்னு போயிடுன்னு அதுக்காக காசு சேர்த்து வச்சிருந்தது. நான் புதுசாக வாங்கிக்கிறேம்மா, அப்புறம் இங்கே இருக்க இருக்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் நான் வெளியூருக்கு போனால் புதுசாக வேணும் இல்லையா, அப்போ வாங்கணும் இல்லையா, ஞாபகமாக இருக்கட்டும் அப்படின்னு பிரியா சேர்த்து வச்ச காசில் கேமரா வாங்கிக்கினாங்க அவங்க. அப்புறம் இந்த உண்டியல் வந்து நாங்கள் எடுத்துக்கணும். மண் உண்டியல் அவங்க உடச்சிட்டாங்க. அப்புறம் மண் உண்டியில் புதுசாக வாங்கி வச்சது பிரியா இங்கே இருக்கும்போது, கோயம்புத்தூரில் இருக்கும்போது நான் மண் உண்டியிலே வாங்கிக்கிறேம்மா, நோட்டே போட்டுக்கிறேன், இதை நீங்கள் வச்சுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த உண்டியல் பக்கமே நான் போனதே இல்லைங்க. இவர் தான் கடைக்கு போயிட்டு வருவார், போடுவார், அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாராம். எடுத்து பார்த்தா ஒரு நாள் ஃபுல்லாக ஏன் சில்லறெல்லாம் போட்டுனுக்கிறீங்க, ஒரு 100 50 போட்டால் சீக்கிரமாக வந்து அமௌண்ட்டு சேரும் இல்லையா அப்படின்னு. 100 50எல்லாம் என்கிட்ட கிடையாது, நீங்கள் கொடுக்குற காசுலாம் கடையில் தானே நான் சில்லறை கொடுக்குறத நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னா. ஃபுல்லாக ஆகிடுச்சா. இப்போ இன்றைக்கி எடுத்து இதை எடுத்துகிட்டு போயிட்டு மாற்றிட்டு நோட்டாக எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு. இனிமேல் வந்து சில்லறை இதில் சேர்த்து வச்சுட்டு நோட்டெல்லாம் நம்ம வேறு உண்டியில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு இதை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். எப்படி ஓப்பன் பண்ணுறது இது?
கீழ் பக்கம் இருக்க ஸ்க்ரூ இருக்காது.
அப்போ நீங்கள் வந்து வச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணி கொடுங்க. ஸ்க்ரூ ட்ரைவரில் கழட்டி.
அந்த கீழே இருக்கிற ஸ்க்ரூ தான் அதை கட்டுறது. கட்டி இப்போ அந்த கட்டை எடு.
ஆனால் இந்த இந்த சின்ன ஹோல்ஸு தான் வருமா?
வந்துருச்சா? அவ்வளோதான். அது ரெண்டு இதில் தான் வரும்.
ஆ,
அந்த ரெண்டு இதில் மட்டும் தான் ஹோல்ஸில் வரும்.
லேட் ஆகும் போல இருக்குது உழுவுறதுக்கு.
ம் தள்ளு தள்ளு வரும் தள்ளு.
5 ரூபாய் காயின் தான் அதிகமாக இருக்குது.
போடு வரும்.
உண்டியல் காலி பண்ணியாச்சுங்க கொட்டி எல்லாத்தையும். இப்போ இதில் வந்து இதெல்லாம் போடும் போது எப்படி புதுசாக வந்து இதில் போட்டோன்னே இப்படி ஆயிடுச்சா? பழசா?
ம் காயின் மேலே காயின் இருந்தால் அப்படி தான் இருக்கும்.
ஆ, துரு பிடிச்ச மாதிரி ஆகிடும் பழகுது.
ம்
கட்டையாக இருந்தால் கூட அந்த மாதிரி ஆகிடும் பழகுது. இப்போ நம்ம வந்து இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக 5 ரூபாய் காயின் இருக்குது, 2 ரூபா இருக்குது, 1 ரூபாவும் போட்டு வச்சுக்கிறீங்க.
எல்லாமே இருக்கும். 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா மூணுமே இருக்கும்.
ஓஹோ.
இல்லை 20 ரூபா காயினும் ஒரு 2 இருக்கும்.
உண்டியலில் சேர்த்து வச்ச காசு அப்பா எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
நான் வந்து ஒரு 3000 4000 இருக்கும் அப்படின்னு நினச்சேங்க நான். லாஸ்ட்டில் பார்த்தா 1106 ரூபா இருக்குதுங்க. இது அமௌண்ட் எவ்வளோ சேர்த்து வச்சது.
எல்லாமே புது காயினாக வாங்கி போட்டது. புது புது காயினாக வர்றதை மட்டும் அதை போடுவேன்.
ம் ஓ ஆ
பழைய காயினாக இருக்கிறதெல்லாம் கடையிலே திருப்பி செலவு கொடுக்கணும்ல, 5 ரூபா கேட்பாங்கல்ல, 5 ரூபா கேட்குறவங்களுக்கு 2 ரூபா கேட்குறவங்களுக்கு அதெல்லாம் கொடுத்துருவேன்.
எப்படியும் ஒரு 3-4,000 இருக்கும் அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் அது வந்து ரொம்ப ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு. ஒரே 1100 ரூபா தான் இருந்தது. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு 100 ரூபா மட்டும் வச்சுக்கலாம் சில்லற, 2 500 ரூபா நோட்டு வாங்கின்னு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி வச்சுன்னுக்கிறோம். பையன் வந்துட்டான். வந்துட்டு இல்லைம்மா எனக்கு வந்து சில்லறை வீட்டில் வேணும், நம்ம எங்கேயாவது கடைக்கு போனோன்னா சில்லறை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறோம். அதே மாதிரி மெயின் கோயிலுக்கெல்லாம் போனால் சில்லறையே இருக்கிறது இல்லைங்க. அங்கே போனப்போ எல்லாம் ஜிபேன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்களா, கையில் பைசாவே எடுத்துன்னு போகிறதில்ல. ஒரு தட்டில் போகிறதுக்கோ இல்லை யாருக்காவது கொடுக்கறதுக்கோ செய்யறதுக்கு கூட காசு இருக்கிறதில்ல. அதனால் பிரித்து 3 டப்பாவில் போட்டோம். 2 ரூபா, 5 ரூபா, 1 ரூபா இதெல்லாம் வந்து தனித்தனியாக பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து நீங்கள் வந்து பச்சை பயிறு லட்டு கேட்டுருந்தீங்க போன வீடியோவில், பிரியா வீட்டுக்கு செஞ்சு எடுத்து போனேன் இல்லையா, அதை பார்த்துட்டு அதனால் நம்ம உடனே வந்து செஞ்சிடுவோம் அப்படின்றதுனால நான் பச்சை பயிறு வந்து 1 கப்பு எடுத்து கழுவிட்டு, எப்பவுமே கல் இருக்கும் அப்போ அலசிடணும் நல்லா. அப்போ நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துட்டா தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஊற வைக்கக்கூடாது. நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து இந்த பச்சை பயிரை வறுத்துக்கலாம். இப்போ கடாயும் சூடு ஏறிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஈரமாக இருக்கு இல்லையா, போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் ஸ்டவ் கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து குறைச்சிட்டு தான் நம்ம வந்து செய்யணும். இல்லைன்னா வந்து கலர் வந்து கருப்பாக மாறிடும், தீஞ்ச வாசனை வந்துடும். கலரும் மாறக்கூடாது. அதே மாதிரி பச்சை பயிரும் நல்லா வந்து சூட்லேயே வந்து நல்லா வறுபடணும். நம்ம நல்லா வறுத்துக்கலாம், நல்லா வரட்டும். நான் வந்து வேர்க்கடலை வந்து வறுத்தது இருந்தது. சில பேர் வந்து வெறும் பச்சை பயிரே லட்டு செய்வாங்க. வேர்க்கடலையும் கூட சேர்த்து பண்ணிங்கன்னா இதுவும் ரொம்ப சத்துங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டருங்களே டெய்லி ஒரு 20 கிராம் 10 கிராம் வேர்க்கடலை சாப்பிடுங்க அப்படின்றாங்க. வேர்க்கடலையும் கூட சேர்த்து செஞ்சால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி இது அப்படி தான் செஞ்சு எடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் நான் பச்சை பயிறு எடுத்து அதே கப்பில் 1 கப்பு வந்து வறுத்து வேர்க்கடலை எடுத்து வச்சுக்கிட்டேன். 3/4 கப்பு வந்து வெல்லம். 3/4 கப்பு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து 1 கப்பு போட்டால் இனிப்பு அதிகமானாலும் சாப்பிட்றது கஷ்டம். கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அதிகமானால் தெகட்டும். அதனால் 3/4 கப்பு கரெக்டாக இருக்கும். அப்புறம் முந்திரி பாதாம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏலக்காவும் பொடி பண்ணி வச்சது இருக்குது. இப்போ நம்ம பச்சை பயிறு வந்து வறுத்துட்டு பவுட்ரு பண்ணால் ஈஸியாக லட்டு வந்து ரெடி. பச்சை பயிறு வாங்கும் போது இங்கே வந்து பக்கத்தில் வாங்கின்னு வந்தார் அப்பா கடையில், அதனால தான் கொஞ்சம் கருப்பாக இருக்குது, பழசு. நல்லா இந்த மாதிரி டார்க்கு பச்சையாக இருக்கு பாருங்க, அந்த மாதிரி வாங்கிக்கிறீங்களா லட்டு கூட பச்சை நிறமாக அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, குழந்தைங்களுக்கும் நல்லாயிருக்கும் கொடுக்கறதுக்கு. அந்த மாதிரி பார்த்து புது பச்சை பயிராக பார்த்து வாங்கிக்கிங்க, நல்லாயிருக்கும். அது கலரே பச்சையாக பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு. சூடு நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெல்லம் பாகு வந்து காய்ச்சிக்கலாம். இப்போ வெல்லம் வந்து சேர்த்துடலாம். 3/4 கப்பு வெல்லம். சும்மா ஒரு 2-3 ஸ்பூன் தண்ணி விட்டால் போதும், அதிகமாக தண்ணி வேணாம்.
இந்த வெல்லம் பாகு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பிரியாவுக்கு வந்து இந்த காசு சேமிக்கிற பழக்கம் வந்து எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து பிரியா வந்து ஊரில் படிக்கும்போது அரக்கோணத்தில் சிஎஸ்ஐ கிறிஸ்டியன் ஸ்கூலில் தான் படிச்சுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து சர்ச்சு இருக்கும், அது ஒட்டின மாதிரியே இருக்கும் சர்ச்சு. சர்ச்சிலேருந்து ஸ்கூலுக்கு வந்துக்கலாம், ஸ்கூல்லேருந்து சர்ச்சுக்கு போகலாம், வழி இருக்கும். அப்போ டெய்லி வந்து என்கிட்ட 1 ரூபா 2 ரூபாய்க்கு மேலே கேட்காது பிரியா. அம்மா டெய்லி எனக்கு 1 ரூபா கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம குழந்த வந்து ஏதோ 1 ரூபா கேட்குதே வாங்கி சாப்பிடும், வாங்கி சாப்பிட்றது தான் இருக்குது. ஸ்கூலில் பசங்க எல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்களே. வெளியே பார்த்தீங்கன்னா நாகப்பழம் சீசனில் நாகப்பழம், இந்த அல்லிப்பழம்லாம் வந்து இந்த சைடு நான் வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு இங்கெல்லாம் இல்லவே இல்லைங்க. எங்கள் ஊர் பக்கம் வந்து அல்லிப்பழம்னு விற்பாங்க. அது உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் நீங்கள் கமெண்ட்டில். அப்போ வந்து அதை வாங்கி 1 ரூபா 2 ரூபா, 1 ரூபாலாம் இல்லை, அப்போ 25 பைசா 10 பைசா அப்படி தான் அல்லிப்பழம் ஒரு கப்பே கொடுப்பாங்க. அது சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன் நாக்கெல்லாம் வந்து கலராகிடும். அது வாங்கி சாப்பிடும் பிரியா, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. நான் 1 ரூபா கொடுத்தமிச்சுன்னா அதில் வந்து 50 காசு வந்து சர்ச்சில் உண்டியில் போட்டுருமா, 50 காசு வந்து சேமிக்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஃப்ரெண்டோடு வாங்கி சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி அதிசயமாக இருந்தால் வாங்கி சாப்பிடும், இல்லைன்னா சேர்த்து வைக்கும் பிரியா. சின்ன வயசுலேருந்து 2 ரூபா கொடுத்தா 1 ரூபா உண்டியில் போட்டுரும் சாமிக்கு. சர்ச்சில் போயிட்டு டெய்லி போய் சர்ச்சுக்கு போய் சாமி கும்பிட்டு உண்டியில் காசு போட்டு அப்புறம் தான் ஸ்கூலுக்கே வரும். அந்த பழக்கம் வந்து ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே பிரியாவுக்கு வந்து சேர்த்து வைக்கிறதுனால ஏதாவது ஒரு உண்டியிலோ ஏதாவது ஒரு இதுவோ வந்து சேர்த்து வைக்கிற பழக்கம் வந்து பிரியாவுக்கு இருக்கும். அந்த மாதிரி தான் சின்ன வயசுலேருந்தே சேர்க்குற பழக்கம் பிரியாவுக்கு வந்தது. சேர்த்து சேர்த்து அப்பப்போ ஒரு 100 200 அந்த மாதிரி கொடுக்கும். அப்புறம் அவங்களுக்கே ஏதாவது புக்ஸு நோட்டு வாங்கணும், காசு இல்லாதப்போ நம்மக்கிட்ட இல்லைன்னா அது என்கிட்ட இருக்குமான்னு சொல்லிட்டு அப்போது உண்டியிலேருந்து எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி வந்து இரும்பு உண்டி வந்து அவங்க குழந்தையா இருக்கிறதுக்கு முன்னிலேருந்தே நான் வந்து இரும்பு உண்டி வாங்கி வச்சிருந்தேன். அதில் சேர்த்து வைக்கும் பிரியா வந்து பூஜை ரூமில் தான் வச்சுடுவோம் நாங்கள். இப்போது நான் வந்து பூஜை ரூமில் ஸ்டீலில் ஒன்று வச்சுன்னு இருப்பேன். நிறைய முறை வீடியோவில் பார்த்துருப்பீங்க நம்ம பூஜை பண்ணும்போது. அப்பப்போ நம்ம சம்பளம் வரும்போது காசு கையில் இருக்கும்போது 50 100 இந்த மாதிரி சேர்த்து வைப்போம். கோயிலுங்களுக்கு மட்டும் நாங்கள் போகும்போது அதில் எவ்வளோ இருக்கோ பெட்ரோலுக்கு, கோயில் செலவுக்கு, அங்கே பூஜை பண்ணுறதுக்கு, நம்ம அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா செலவுக்கெல்லாம் வந்து நாங்கள் உண்டியில் இருக்கிற காசு எடுத்துக்குவோம். எப்போயுமே உண்டியில் வந்து ஒரு 500 1000ன்னு கையில் எவ்வளோ இருக்கோ நமக்கு மீறி 100 50 அப்படிலாம் சேர்த்து வைப்போம் நாங்கள். கோயிலுக்குன்னே ஒரு உண்டியில் வச்சுன்னு இருக்கோம். அப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போகும்போது கஷ்டம் இருக்காது நமக்கு. ஒரு 10,000 ரூபாய் செலவாகுது லாங்கில் போகிறோன்னா நம்ம ஒரு 5,000 நம்ம சேமிப்பு இருந்தால் கூட ஒரு 5,000 ரூபாய் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதிக அமௌண்ட் ஆகும்போது கொஞ்சம் கஷ்டமாயிடுன்றதுனால நான் அந்த மாதிரி சேர்த்து வைப்பேன் கோயிலுக்குன்னு தனியாக. இப்போ வெல்லம் வந்து பாகும் நல்லா கரைஞ்சிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உளுந்து வந்து சூடு ஆறிடுச்சு. மிக்சியில் வந்து நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாம். நம்ம வெல்லம் வந்து பாகு பக்குவத்துக்கெல்லாம் வரணும்னு இல்லை, கொஞ்சம் பிசு பிசுப்பாக நல்லா கொதித்து இந்த மாதிரி நுர மாதிரி வரும் பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டா போதும். பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு வேர்க்கடலையும் வந்து தூள் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் ரவை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், குறை குறைப்பாக. அதே மாதிரி ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், வேர்க்கடலையும் பச்சை பயிரும் ரெண்டுமே நம்ம வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டேன். ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம்.
நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாமும் முந்திரியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப கலர்லாம் மாற வேணாம், கொஞ்ச நேரம் அந்த சூட்டில் வறுப்பட்டால் போதும். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கிற பச்சை பயிறு வேர்க்கடலையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யிலே வந்து ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து நெய்யில் வந்து வறுத்துக்கணும். நம்ம வறுத்து அரைச்சாலும் கொஞ்சம் வந்து பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். பச்சை பயிரெலாம் வந்து 1 2 வறுப்படாமல் கூட இருக்கும். அதனால தான் நெய்யில் வந்து நல்லா வறுத்துட்டா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வறுப்பட்டுடும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மறுபடியும் நெய்யில் நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு வறுக்கிறதுல தான் அந்த வாசனை வர வர லட்டு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வறுந்துடுச்சு. இப்போ நம்ம காய வச்சுருக்கிற வெல்லம் பாகு வந்து வடிகட்டிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்ததால கரெக்டாக இருக்கும். வெல்லம் பாகு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ்வு குறைச்சி வச்சுட்டு நல்லா வந்து கிளறிக்கலாம். அந்த மாவோடு அந்த வெல்லம் பாகெல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரணும். வெல்லம் பாகத்தோடு நம்ம மாவுலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே உருண்டை பிடிச்சா நல்லா உருண்டை வந்துடும். ரொம்ப ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் நெய் போட்டு பிடிக்க வேண்டியது இருக்கும். இப்போவே நம்ம கொஞ்சம் லைட்டு சூட்டோடு பிடிச்சா நல்லா உருண்டை வந்து நல்லா வந்துடும். ஏற்கனவே நம்ம 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்குறோம், அதுவே போதும். ஒரு தட்டில் மாற்றிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறிச்சுனா தான் நம்ம கையில் வந்து எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இப்படி பரவலாக வச்சுடுங்க, சூடு ஆறிடும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக சூடு இருக்கும்போது அப்போ என் கை ஒரே உருண்டை தான் பிடிச்சேன், எவ்வளோ சிவப்பாக இருக்கு பாரு, சூடாக இருக்குது. இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாங்க. டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டா உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு சத்து. நம்ம ஏற்கனவே நெய் சேர்த்ததுனால அந்த நெய்யே வருது பாருங்கள், நம்ம கையில் நல்லா அழுத்தும் போது அந்த நெய்யை நம்ம கையில் ஒட்டும். அதனால் வந்து ஒட்டாது, நல்லாயிருக்கும் உருண்டை பிடிக்கிறதுக்கு. பாருங்கள், லட்டு வந்து பிடிச்சி வச்சுட்டோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு வந்து இனிப்பு கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இனிப்பு வந்து நான் 3/4 கப்பு சேர்த்தல, நீங்கள் வந்து 1 கப்பு சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இனிப்பு அதிகமாக இருந்தால் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து 3/4 கப்பு சேர்த்தேன், நீங்கள் வந்து 1 கப்பு சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்க எப்படி சூப்பராக இருக்குது. இதில் வந்து நம்ம முந்திரி பாதாம் எல்லாம் போட்டதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம உண்டியல் வீடியோ, பிரியாவோட சேமிப்பை பற்றி அதெல்லாம் வந்து கொஞ்சம் உங்கள் கூட வந்து ஜாலியாக பேசினேன். ஏன்னா நேற்றும் வந்து கமெண்ட்டில் வந்து சில பேர் வந்து ரொம்ப அதிகமாக பேசுகிறேன்னு, சில பேர் வந்து நீங்கள் பேசுங்கம்மா நல்லாயிருக்கு, நீங்கள் பேசி போடுங்க வீடியோவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. வேணான்றங்க, அவங்களுக்கு விருப்பம் இல்லாதவங்க பார்க்கலன்னா கூட பரவாயில்ல. நான் விருப்பப்பட்டு நீங்கள் பேசுங்கம்மா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்காகவே நான் பேசுகிறேன். நேருக்கு நேராக நம்ம பேசும்போது நமக்குள்ளே வந்து நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப சந்தோஷமாகுது, நேருக்கு நேராக பேசுகிற மாதிரியே இருக்குது அப்படின்றதுனால. அதனால தான் வந்து நிறையா வந்து நம்ம என்ன இதுக்கு முன்னே என்ன பண்ணோம் என்ன செஞ்சோம் அப்படிலாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கினா எனக்கும் ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால தான் இதெல்லாம் நான் ஷேர் பண்ணேன். இந்த மாதிரி நீங்களும் லட்டு வந்து செஞ்சு வச்சுட்டு நமக்கு கூட வந்து நமக்கு ஒரு 50 வயசுக்கு மேலே உடம்புல சத்து கம்மியாக இருக்கும்போது எலும்புங்கெல்லாம் வந்து வலுவடையணும்னா இந்த மாதிரி ஆரிய மாவு லட்டு, அப்புறம் வந்து நம்ம வந்து அது நிறைய பேர் வந்து ஆரிய மாவுன்றாங்களா, அதனால் அப்படியே சொல்லிடுறேன். கேழ்வரகு மாவு லட்டு வந்து செஞ்சு சாப்பிடுங்க. அது கூட வந்து ஒரு முறை வந்து வேர்க்கடலை போடுங்க, ஒரு முறை வந்து எள்ளு போட்டுங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி கேழ்வரகு கூட செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பாசிப்பருப்பு, பச்சை பயிறு நிறைய விதமான லட்டு செய்யலாம் நம்ம. எல்லாமே சத்தானது தான். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பராக நீங்கள் கேட்டதுக்காக பச்சை பயிறு வச்சு ஒரு அருமையான லட்டு செஞ்சுட்டோம். நான் போட்ட அதே அளவு செஞ்சுங்க, ஆனால் இனிப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் சொல்லிட்டா நீங்கள் செய்கிறவங்க வந்து அதிகப்படுத்திக்கலாம். ஒரு கப்பு சேர்த்துங்க. இல்லை எங்களுக்கு சுகர் எல்லாம் இருக்குது கம்மியாகவே சேர்த்துக்கிறேன்னா நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப சத்தானது, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி லட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.